தக தகிட தக தகிட தக தகிட தாம் தோம், தக தகிட தக தகிட தக தகிட தாம் தோம். கதிரவனின் உடலிருந்து உருவான நெருப்பு, பல கோடி தமிழரின் உயிர் நாடி துடிப்பு, உலகாண்ட தமிழ் கண்ட உயர்வான சிறப்பு, தவமியற்றி தமிழென்ற பிரபாவின் பிறப்பு. தனியாக வந்தாய் துயர்தனை நீக்கினாய், தலைவராய் நின்றாய் உறுதுணையாயிருந்தாய், ஈகங்கள் பல செய்தாய் தெய்வமாய் மிளிர்ந்தாய், எல்லாமும் நீ செய்து எண்ணத்தில் வாழ்கின்றாய். எம்மண்ணை காத்த பொற்காலத்தை நினைந்து நிலையிழந்து நினைந்துருகி நிற்கின்றோம் நாமே. களங்கண்ட தேசிய தலைவரும் நீர்தான், மனங்களில் வாழும் மன்னவனும் நீர்தான். தமிழரின் தலைவரின் பெயர் என்ன என்றால் தயக்கமின்றி பதில் சொல்வர் பிரபாகரன் என்று. இனமே அம்பலம் பலமே அம்மினம் எனும் கொள்கையுடன் வாழ்ந்த வேங்கையும் அன்றோ, பூவான நெஞ்சம் பூண்டவரும் அன்றோ, தமிழீழ மண்ணை ஆண்டவரும் அன்றோ, உலகமும் வியந்த ஒருவரும் நீரன்றோ, போர்த்திறன் கொண்ட புயலும் நீரன்றோ. தக தகிட தக தகிட தக தகிட தாம்தோம், தக தகிட தக தகிட தக தகிட தாம்தோம்.